ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் நான் லைக் கேட்குறேன் அப்படின்னா நிறைய கமல் சார் ஃபேன்ஸுக்கு நம்ம வீடியோ வந்து போகும். ஸோ அப்டேட் தெரியுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நமக்கும் வந்து ஒன்றாக இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நாயகன் படம் நவம்பர் ஆறாம் தேதி வெளிவரப்போகுது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதற்கான போஸ்டர் வந்து வெளியே இருக்கு. பார்ப்பதற்கு செம ஹெச்டியாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க, வேற லெவல். அது மட்டும் இல்லாமல் மூணாம் தேதி தான் கடைசி, மறந்துடாதீங்க. கமலஹாசன் அவர்களை பற்றி நீங்கள் ஒரு சிடிபி, அதாவது காமன் டிஸ்பிளே பிக்சர்ஸ், உங்களுக்கு வந்து எடிட்டிங் தெரியும் இல்லை நீங்கள் நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்னா K H C D P two thousand twenty five at Gmail dot com அப்படின்ற இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் அனுப்பலாம். அது வந்து யாரையும் காப்பி அடிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களாக வந்து யூனி அதாவது கண்டென்ட் எடுத்துக்கலாம், இமேஜஸ் எடுத்துக்கலாம், பட் அதுலேருந்து நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராஜ்கமல்லேருந்து ஒரு கிஃப்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டிபி தான் எல்லாருமே வைப்பாங்க, கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து அது மாசாக வந்து தெறிக்க விட்டுடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ யாராவது எடிட்டிங் தெரிஞ்சவங்க நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, அது மறந்துடாதீங்கன்னா அது திருப்பி திருப்பி நான் சொல்லணும்னு நினச்சேன். சரி, லாஸ்ட் டேட் எப்பப்பா சப்மிஷனுக்கு அப்படிங்கன்னா மூணாம் தேதி. மூணாம் தேதிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே கிடையாது, சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நோ, ஒரு application will be rejected. So Kamal சாருக்கு நீங்கள் எப்படினாலும் தீம் பண்ணலாம். அதாவது எப்படின்னா நீங்கள் அவருடைய சாதனைகளை பேசலாம், இல்லை அவருடைய படங்களை பற்றி நீங்கள் வந்து பேசலாம், இல்லை அவருடைய கேரக்டர்ஸ் பற்றி நீங்கள் வந்து பேசலாம். அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் பேசலாம். பட் பர்த்டே அப்போ சும்மா கெத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதுதான் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நான் கமலஹாசன் அவர்கள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஐந்து வருடம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் உங்களிடம் ஒரு வாழ்த்துக்கள் நான் வந்து கேட்குறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து இது ஆரம்பிச்சது. ஸோ கரெக்டாக அஞ்சு வருஷம் நிறைவாயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம், பண்ணிடுங்க. அதை கொடுக்கறதுக்கும் ஒரு லைக்கை போட்டுருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து நம்ம நடிகர் விஜய் ஆண்டனி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரை பற்றி ரீசெண்டாக அவருடைய இதில் வந்து மார்கன் ஒரு படம் பண்ணார். அதில் கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு, அதில் நல்ல பேர் வந்து அவருக்கு கிடைச்சிச்சு, நல்லா பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதை கேட்குறப்ப எப்படி சொன்னார்னா, எனக்கு இது ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜர் தான். ஏன்னா அந்த படம் தான் அந்த டைமில் எடிட்டிங் சாஃப்ட்வேர்லாம் இல்லாதப்ப, எந்த ஒரு சிஜியும் இல்லாதப்ப நாலு கேரக்டர் செம்மையாக பண்ணியிருப்பாங்க. ஃபிலிம் எடிட்டிங் அவ்வளோ டஃப்பாக இருக்கும். அது இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நான் இதை பண்ணேன். பட் இது அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆக நினச்சேன். பட் மக்களுக்கு அது பிடிச்சிருச்சு. So thanks to Kamal sir அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காரு. That is very good. அடுத்து மணிகண்டன் கபாலி இருக்கார்ல, நம்ம அவார்டு வாங்கின கலைமாமணி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கமல் சார் சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போது குட்டி கமலை பார்த்து ஒரு ஆச்சரியம், கமல் சார்னா ஆச்சரியம் தான். அடுத்து நான் நடிக்க வரும்போது அவருடைய நடிப்பை பார்த்து ஆச்சரியம். அடுத்து நான் எழுத வரும்போது அவருடைய எழுத்தை பார்த்து எனக்கு வந்து ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கலைமாமணி விருது வாங்கினோன்னே மொதல் ஆளாக கால் பண்ணது கமல்ஹாசன் சார் தான். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, நல்லா பண்ணுங்க, நல்லா ப்ராஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து கமல் சார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்த ஞாபகம் இருக்கா? மகளிருக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டிஎம்கேவோட இதில் வந்து எடுத்துட்டு அவங்க முல்லா முழுசாவும் கொடுக்கல, பட் அவங்க வந்து அதை செயல்படுத்திட்டாங்க. அடுத்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கேரளாலையும் வந்து இப்போ செயல்படுத்துறாங்க. கேரளாவுடைய முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு உரிமை தொகை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நமக்கு வேற லெவல் ஃபீல் தான். ஏன்னா கமல் சார் செஞ்சது, கமல் சார் விதை போட்டது, இப்போ நிறைய பேர் வந்து அதை செய்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சாரோடைய ஆர்கேஎஃப்ஐலேருந்து எந்த தான் அறிவிப்பு வரப்போகுது நவம்பர் செவன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் மண்டை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். நானும் தான் உட்காந்துருக்கேன். அது ரொம்ப சிம்பிளுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் சுந்தர் சி படம் கன்ஃபார்மாக வருது, ஓகேவா? கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் கன்ஃபார்மாக வருது, ரெண்டுமே வருதுன்றாங்க. ஓகே, அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நெல்சனுடைய படமும் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஓகேவா? கமலஹாசன் அவர்களை கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல, இவங்களே அறிவிச்சுப்பாங்க போல, கமலஹாசன் ரஜினிகாந்த் நான் நடிக்கிறோம் அப்படின்ட்டு. அவர் சொல்லிட்டாராம் தெளிவா, ஜெயிலர் டூ படம் வரட்டும், அது ரிசல்ட்டை பார்ப்போம், அது ரிசல்ட்டை பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம வந்து பண்ணுவோம் சார், அப்படி இல்லைன்னா நிப்பாட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம் ஓப்பனாகவே. ஸோ ரஜினி அதனால் நிப்பாட்டிட்டார் போல. அதனால் அந்த இது வராது, கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட் வராது. பட் டூ தேர்ட்டி செவனும் ஆர்கேஎஃப்ஐயோடைய ரஜினிகாந்த் மற்றும் சுந்தர் சி படம் அறிவிப்பு கண்டிப்பாக வரும்ன்றாங்க. ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் திருப்பி வராருன்ற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியே வருது. அது பெரிய பெரிய ஆர்டிக்கலில் போடுறாங்க. அது நான் நாலு இதில் வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. பட் அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு வந்து ரொம்ப ஏன்னா அது காசுனா என்னாலும் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கமல் சார் வரமாட்டார் அப்படிங்கிறது தான் டாட். ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.